என்ன மம்மி, ஹேர் ஸ்டைல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க?
ஏன் ஜெய்குட்டி, நல்லா இல்லையா?
இல்லை மம்மி, டோட்டலாக சேஞ்ச் ஆயிட்டீங்க.
அப்படியா? ஆமாம், இனிதான் மம்மிக்கு ஏஜ் ஆயிடுச்சுல, இனிமே இப்படி தான்.
என்ன ஏஜ் ஆயிடுச்சு?
ஏஜ் ஆகலையா? ம், பையனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பொண்ணு கல்யாணம் பண்ணியாச்சு, இனிமே பேரன் பேத்தி இருக்கிற வயசு ஆயிடுச்சு.
ஸோ what?
ஏன்டா, என்ன ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லை?
நல்லா தான் இருக்கு.
இல்லை, ஒன்று அப்படியே பார்த்தோம்ல, இப்போ நியூவாக ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணோன்னே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதுதான் அவன் சொல்ல தெரியாம அப்படி சொல்லிட்டு இருக்கான்.
இன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கலாமேன்ட்டு இந்த மாதிரி. உங்களுக்கு பிடிச்சா இப்படியே கன்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா.
இனிமே எந்த ஹேர் ஸ்டைல் வச்சாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because I love you.
Prabha, என்ன இது, பையன் மருமகனுக்கு முன்னாடி?
இதுல என்ன இருக்கு? லவ் you தானே சொன்னேன். பையன் இருந்தா என்ன?
நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து தான் சார் பழகிருக்காருன்னு நினைக்கிறேன்.
என் பையன் என்ன மாதிரி தான் இருப்பான்.
ம் ம். என்னடா, ஜேவியும் மம்மி வந்துட்டாங்களா என்ன?
ம், வந்தாச்சு மம்மி. மம்மியை பார்த்துட்டு தான் வந்தேன். நீங்கள் இங்கே வரணும்னு சொன்னீங்கல்ல, அதான் இங்கே கிளம்பி வந்தாச்சு.
ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது ஒரு மாதிரி மிராக்கலாக இருக்குல்லடா. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து கடைசி பிறந்த இடத்துல வந்து ஒன்றா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டா எனக்கு டேடி. நீ மட்டும் இல்லடா, ஹச்சு, ஜிவி, கார்த்திக் எல்லாரும் நம்மளாம் எங்கேயோ இருந்தோம். எங்க பிறந்தது மண்ணை விட்டுட்டு அங்கே இருக்கிறேன்னு அவ்வளோ ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போ பாரு, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிஜமாவே எனக்கு மனசு நிறைவா இருக்குடா. இந்த பொங்கலை நான் மறக்கவே மாட்டேன்.
Happy daddy?
Yeah, of course, பயங்கர சந்தோஷமா இருக்கேன்டா.
பத்தியாடா, 27 வருஷம் நம்ம கூட இருந்தாரு, அப்பெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் மறுபடியும் உங்கள் வீட்டை பார்த்தோன்னே உடனே வந்திருக்கு பத்தியா? ஸோ நம்ம ரெண்டு பேரும் எந்த ஹாப்பினஸும் டேடிக்கு தரல.
எப்போவுமே எதையுமே நான் மறக்க மாட்டேன். நான் இப்போ இங்கே சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணமே நீ தான்.
ஐஸ் வைக்கிறீங்களா?
ஏன், உனக்கு தெரியாதா?
டேடி, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது டேடி. ஏன்னா நிறைய நாள் நான் பார்த்துருக்கேன், பாட்டி, தாத்தா, அத்தை எல்லாரையும் மிஸ் பண்ணி எத்தனையோ நாள் தூங்காமல் நடந்துட்டு நிறைய யோசிச்சுட்டே இருப்பீங்க. நான் எப்போல்லாம் நைட் டைமில் கண் முழிச்சு பார்க்கணும், அப்போல்லாம் நீங்கள் தூங்காமல் பால்கள் நடந்துகிட்டே இருப்பீங்க. ரொம்ப நாள் நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கேன் டேடி. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்கல்ல, அதுவே எங்களுக்கு போதும் டேடி.
ஆமாண்டா, நார்மலாகவே ஒருத்தவங்க இங்கேருந்து கிளம்பி வெளிநாட்டில் போயிருக்காங்கன்னா அவங்களோட அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, ஒய்ஃப், பசங்க எல்லாரையும் விட்டுட்டு தனியாக போய் அங்கே இருப்பாங்க. அப்போது தனிமையாகவே தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நீயும் உங்கள் அம்மாவும் என்னை அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க. இருந்தாலும் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா அம்மா, அப்பா, அக்கா யாருமே என்கிட்ட பேசவே இல்லை. அதனால டேடி ரொம்ப மிஸ் பண்ணேன். இப்போ எல்லார் கூடயும் எங்கள் அக்கா பொண்ணு என் வீட்டு மருமகளா, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. உண்மையிலே சொல்கிறேன், டேடி வாஸ் ஸோ ஹாப்பிடா.
ஏங்க, எங்கள் சாமி கும்பிட்டுட்டு ஜிவியும் உங்கள் அம்மாவும் என்னங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க, நம்ம அங்கே போயிட்டு வந்துடலாம் ஆச்சு வீட்டுக்கு.
ம், கண்டிப்பாக. ஒரு ரஃபரன்ஸ் கூட கால் பண்ணாரு. எங்கள் பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்கேன்.
உங்கள் அக்கா எங்கடா?
வர வர என்ன கவனிக்கிறதே இல்லை மம்மி. எப்போ பாரு அந்த போலீஸ்கார் பின்னாடி தான் சுற்றிட்டு இருக்கா.
உங்களை கவனிக்க தான் நான் இருக்கேன்ல.
எது?
அதான் அண்ணி உங்களை கவனிக்கிறதே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? அதான் நான் ஆன்ட்டி எல்லாம் இருக்கோமே.
ஆ, என்னதான் இருந்தாலும் எங்கள் அக்கா என்கிட்ட இருக்கிற மாதிரி உன்னால் முடியுமா?
அப்படின்னு அக்கா உங்களை கவனிச்சிட்டாங்க.
ம், என்னதான் இருந்தாலும் எங்கள் அக்காவுக்குன்னு ஒரு தனி பிளேஸ் இருக்குது. அதெல்லாம் யாரும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது.
ம் சரி ஆன்ட்டி, நான் போய் பாட்டி அம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆமாண்டா, பொங்கலாச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டா நம்மளும் அச்சு வீட்டுக்கு சீக்கிரமாக கிளம்பி போகலாம்ல.
சரிங்க ஆண்டி, நான் போய் அம்மாவும் பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அக்கா வரேன்னு சொன்னாங்க, அவங்களையும் கேட்டுட்டு ரூமில் என்னோட ட்ரெஸ் இருக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஆண்டி.
ம் சரிடா.
ஏய்.
ஜெய்குடி.
டேடி.
என்னடா என் மருமகள் ஏதோ கோமா போற மாதிரி இருக்கு?
அது வந்து ஒன்றும் இல்லை டேடி, அது சும்மா அப்பப்போ அப்படிதான், அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவான்.
என்ன அக்கா தான் முக்கியம், நீலாம் அப்புறம் சொன்னா அவளுக்கு கோவம் வந்துச்சு, அதான் போயிட்டா.
ஆமாம், எனக்கு எங்கள் அக்கா தான் முக்கியம். எங்கள் அக்காவோட இடத்த யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
அவ்வளோ பிடிக்குமா அக்காவை?
என்ன டேடி, அவ என்னோட அக்கா.
இங்கே வந்ததுக்கப்புறமா என்கிட்ட வர்றதே இல்லை. எனி டைம் அக்கா தான். ரொம்ப செல்லம் கொடுத்துருக்காங்க.
எனிவேஸ் எப்பயும் போலயே ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் டேடிக்கு வேணும். சரி சீக்கிரம் போய் ரெடி ஆகிட்டு வா, நம்ம ஆச்சி வீட்டுக்கு கிளம்பணும்ல.
ஓகே டேடி, இதோ 10 மினிட்ஸில் வந்துடுவேன்.
ஓகேடா. நிறைய சேஞ்ச் ஆயிட்டாங்களே.
அப்படியா?
ம், எப்பவுமே சார் தான் எல்லாம் நினைப்பாரு, சாருக்கு மட்டும் தான் எல்லாம் நினைப்பாரு. இப்போ அக்கா அக்கான்னு இருக்கானே. எனக்கு என் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அதுதான் வேணும்.
நம்ம பசங்க எப்பவுமே சந்தோஷமாவே இருப்பாங்க.
ம்.
அவங்க அக்காவோட இடத்த யாருமே ஃபில் பண்ண முடியாதாமே. அப்போ என்னதான் பண்ணிட்டாங்க அண்ணி அவனா? இனிமே முட்டைக்கண்ணியன் பக்கத்தில் வருவான்ல, அப்போ இருக்கு அவனுக்கு.
மேடம் எனக்கு சாரீலாம் கட்டியிருக்காங்க, இதை எப்படி நம்ம மிஸ் பண்ணோம்? பா, என்ன ஸ்ட்ரக்சர், எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஃபேஸை பார்க்கும்போது தான் அன்னைக்கு அவ அடிச்சது ஞாபகத்துக்கு வருது. ம், வேணாண்டா. ம் ம் கார்த்திக் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமா? நேற்று ஏதோ தேவையில்லாமல் பேசி அப்படி இப்படின்னு கொஞ்சம் மூட அப்செட் பண்ணி விட்டோம். இன்னைக்கு ஏதாவது ஸ்வீட் பொங்கல்.
ஆமா.
ஏ பார்த்து.
அது அது வந்து நீ கீழே விழ போனியா, அதான் தெரியாம. சாரி.
Thank you.
ஆ ம்.
அதான் கீழே விழாமல் பிடிச்சிட்டிங்கல்ல, வெளில அப்புறம் என்ன, விடுங்க.
அது அது வந்து
ம், நான் தான் உங்களை அவ்வளோவா கவனிக்கவே மாட்டேங்கிறேனே. உங்கள் அக்கா தானே உங்களுக்கு முக்கியம்.
ஏய், அது வேற. நீ நான் அக்காவை பற்றி பேசும்போது சொன்னியா, அதனால தான்.
அது எப்படி வேறையாகும்? ஏன் நான் உங்களை சரியாக கவனிக்கிறது இல்லையா?
பாட்டி வந்து சிக்குது. ஆ ஆமாம்.
ஏன் அப்படி? நல்லா தானே கவனிச்சுக்கிறேன். அதாவது காலையில எழுந்து நைட்டு பெட்டுக்கு தூங்க ஒரு வரலும் எல்லாம் பார்த்து பார்த்து தானே பண்ணுறேன்.
அப்படியா?
என்ன அப்படின்னு கேட்குறீங்க? அப்போனா ஏதாவது குறை வச்சிருந்தா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நீ எனக்கு அதை பண்ணல இது பண்ணலன்னு சொல்லிட்டு.
எனக்கு என்ன தேவையோ எதையுமே கொடுக்கறதில்ல. ஆனால் கேள்வியை பாரு, என்ன தேவையோ கேட்டிருக்க வேண்டியதானேவா? கேட்டால் உடனே பண்ணிடுவியா?
ம், அத்தை இங்கே வந்த அன்னைக்கு உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், எப்படிலாம் நடந்துக்கணும், என்னெல்லாம் எந்தெந்த டைமில் என்னென்ன பண்ணணும், எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நானும் அதே மாதிரி தானே பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன நான் மிஸ் பண்ணேன்?
மம்மி சொன்னதெல்லாம் செஞ்சிட்டியா?
ஆமாம், நான் அத்தை கிட்ட கூட போய் சொல்லுவேன், ஓகே இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி சரி.
அப்படி இருக்கும்போது நான் என்ன கொடுக்கலன்னு சொல்கிறீங்க?
ம், உன்னை கீழே பொங்கல் சாப்பிட கூப்பிட்டாங்க, போய் சாப்பிடு போ.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், அப்புறமா பொங்கல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ எப்பயும் இருக்கிற மாதிரி இரு. இப்போ உன்னை கீழே கூப்பிட்டாங்க, கீழே போ.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், இல்லை எனக்கு மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். இதே நினச்சிட்டே இப்போ இன்னைக்கு நாள் ஃபுல்லாக. ப்ளீஸ் சொல்லுங்கள் ஜெய்.
நீ கேட்குற நான் சொல்லிடுவேன், அப்புறம் நீ கோவப்படுவியே.
கோவப்படுறேனா?
ம்,
அதெல்லாம் கோவம்லாம் பட மாட்டேன். என்னன்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை. இப்போ கீழே பொங்கல் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களே, நீ எனக்கு கொடுக்கல?
பொங்கல் கொடுக்கலையா? அதையா சொன்னீங்க?
ஆமாம், மம்மிலாம் பாரு டேடிக்கு வேணுமா வேணுமான்னு சொல்லி சர்வ் பண்ணாங்க. பாட்டி தாத்தாக்கு, உங்கள் அம்மா கூட உங்கள் அப்பாவுக்கு, அக்கா உங்கள் அண்ணனுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. எனக்கு அக்காவும் மம்மியும் தானே கொடுத்தாங்க, நீ கொடுக்கலையே, அதுதான் சொன்னேன்.
பொங்கல் கொடுக்கலன்னா சொன்னீங்க?
ம் ஆமாம், பொங்கல் கொடுக்கலன்னு தான் சொன்னேன். அச்சு விட்டு கிளம்ப லேட் ஆகிடுச்சுல, போ, போய் சீக்கிரம் ரெடியாக அச்சு விட்டு கிளம்பலாம். என்ன?
பொங்கல்.
புரியல.
அதான் பொங்கல் வேணும்னு கேட்டீங்களே.
அதுக்கு?
இதை கூட தெரிஞ்சுக்காத முட்டாளண்ணா. பொங்கல் வேணும்னு கேட்டீங்கல்ல, ம், எடுத்துக்கோங்க.
ஏ, நீ ஏதோ சொன்ன, அது ஏதோ என் காதுல.
ஆமாண்டா மக்கு, எடுத்துக்கோ. ஆ ஜெய்.
நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம். நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ இனி நான்.
நீ என்றும் நான் என்றும் இரு வார்த்தை ஒன்றாம் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே. குயிலு கருங்குயிலு மாம மனக்குயிலு கோலம் போடும் பாட்டாலே.
என்ன பண்ணுறீங்க?
ரியல்லி?
ம்.
பொங்கல் கிடைக்குமா?
ம்.
I love you.
I love you too. ம்.
என்ற தேரே ஆடிடாமல் நில்.
பொங்கல் எப்படி இருந்தது?
போடா.
I love you.
ம், நான் சொன்ன மறுபடியுமா? அதெல்லாம் கிடையாது. சரி, இப்போ என்ன, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நடக்குதா?
புரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுக்கிட்டனால தான் உன்னோட ஒய்ஃப்.
திருடி.
உங்கள் அக்கா பிளேஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாது தான். ஆனால் இப்போ சாருக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குதா? நான் ஒரு குட் ஒய்ஃபாக இருக்கேனா?
சாச்சா, அப்பெல்லாம் இல்லடி. சும்மா உன்னை விளையாட்டுக்கு சீண்டி பார்க்கலாமே தான். Always you are my good wife, okay? நீ என்னோட செல்ல குட்டிடி.
நிஜமா?
நான் வேணா இன்னொரு தடவை ப்ரூஃப் பண்ணட்டுமா?
ஆ, பிச்சு பிச்சு. ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லாம் நமக்கு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. முக்கியமாக அச்சு ஜீவிலாம். போக வேண்டாமா? வாங்க.
Okay, anyways, thank you for the pongal.
எந்த பொங்கலையும் இப்படி ஒரு பொங்கல் சாப்பிட்டுக்க மாட்டீங்கல்ல?
இல்லையே, நிறைய சாப்பிட்ருக்கேனே.
ஐயோ, நான் இல்லை.
ஜெய், நாட்டி பாய், ரொம்ப தான் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. நிறைய சாப்பிட்ருக்காங்களாம்ல. பட் இருந்தாலும் அந்த மாயா யாரு?
சின்ன பாட்டி எங்கே போனாங்க? அம்மா பொங்கல் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, காணோம். பாட்டி எல்லா இடத்துலையும் தேடியாச்சு. கடைசி பாட்டி பெட்ரூம்லேயும் பாட்டியை காணோம்.
எங்கே போனா? இந்த பக்கமாக தானே வந்தா?
பாட்டி!
ஓ, எங்கே இருக்காங்களா மேடம்?
எப்போலேருந்து பாட்டி தேடிட்டு இருக்கேன். பாட்டி எங்கே போனாங்க? அம்மா தான் சொன்னாங்க பெரிய பாட்டி கூட இருக்காங்கன்னு. பெரிய பாட்டிக்கெலாம் பொங்கல் கொடுத்தாச்சு. சின்ன பாட்டி மட்டும் எங்கே போனாங்க? ஸோ பொங்கலே ஆறிடுச்சு. பாட்டி!
என்னடா சந்தியாமா?
எங்கே இருக்கீங்க?
இங்க தான் ஹாலில் இருக்கேன்.
ஹால்லையா? இப்போ அங்கேருந்து வந்தோம்.
நீ எங்க இருக்க?
ஆ, இதோ வரேன் பாட்டி. மூஞ்ச பாரு, எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சா ஓவரா பண்ணுறான். இன்னைக்கு என்கிட்ட வாங்கி கட்டாமல் போக மாட்டான்னு நினைக்கிறேன்.
பேச மாட்டேன்ல, இரு. இப்போ உன்னை எப்படி பேச வைக்கிறேன்னு மட்டும் பாரு.
யாருக்கு நெல்ல போல அவசரமா சமைச்ச மக பஞ்சத்துக்கு ஆதாரம் அமைச்ச. நீ அங்க கொஞ்சம் காட்டி இங்க கொஞ்சம் பூட்டி உயிர் எடுக்காதே.
என்ன கட்டி கட்டி பிடிக்க.
பொறுக்கி, எதுக்குடா இப்போ கதவை சாத்துன?
ஓகே, ஆங்க்ரி மோட் ஆன் ஆயிடுச்சு. அடுத்து?
எதுக்கு இப்போ கதவை சாத்துனீங்க?
ஐயோ ஷபா, எத்தனை நாளாச்சு? ம்.
நான் என்ன கேட்டுட்டு, நீங்கள் என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? எதுக்கு இப்போ கதவை சாத்துனீங்க?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா?
கேட்கறது காதில் கேட்கலையா? எதுக்கு கதவை சாத்துனீங்க?
பதில் ஈஸியாக கொடுத்துருவேன் மேடம்க்கு. ஓகேவா?
இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் இப்போ இல்லை. முத வழி விடுங்க, நான் வெளில போகணும்.
வலி தானே, விட்டுறலாம்.
என்ன பண்ணுறீங்க?
அதுவா, அது
இங்கே பாருங்க, கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன். வெளியில தான் உங்கள் அம்மா இருக்காங்க, தெரியும்ல?
அப்படியா? தெரியாதே.
முத வழி விடுங்க, நான் வெளில போகணும்.
போகலாம் மேடம், என்ன அவசரம்?
ஜிவி, ஃபெஸ்டிவல் டேயாக இருக்குன்னு யோசித்தேன். இனிமேலாம் யோசிக்க மாட்டேன். அவ்வளோதான் உங்களுக்கு. வழி விடுங்க.
எனக்கு புரியுதுடி எந்த அளவுக்கு நான் உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன்னு. இப்போ கூட எனக்காக தான் ஃபெஸ்டிவலாக இருக்கு, எங்கே திட்டோனா ஹர்ட் ஆயிடுவானு பயந்து என்கிட்ட இவ்வளோ சாஃப்டாக பேசிகிட்டு இருக்க. பட் இருந்தாலும் உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாமே எனக்கு புரியுதுடி. நீ எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருந்தா என்னை விட்டு விலகி போவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இத்தனை நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வாயை திறந்து என்கிட்ட பேசவே ஆரம்பிச்சிருக்க. நீயா ஓகே என்கிட்ட வருவேன்னு நினச்சா கண்டிப்பாக நடக்காது. So I am so sorry. என்னாலலாம் இப்படிலாம் உன்ன மாதிரி இருக்க தெரியாது. அதுக்கும் இல்லாமல் என் மேலே தானே தப்பு, நானே தானே சரி பண்ணணும். நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். நான் செஞ்ச தப்பை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ சாரிடி.
GV please.
Sandhya, festival டேன்னு நீ ஏன் சொல்லிட்ட? ஸோ உங்கள் ஆங்கிரி மூட தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணலாமே.
எது?
என் ஆசை உனக்குள்ளே இருக்காதா? விட்டு இருதயம் துடிக்காதா? உங்கள் நல்ல என்னை மூடாதா? உன் காற்றை தேடாதா? முந்தன் கண்ணில் கிடைக்காதா?
ஜிவி, தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க. நான் எப்பயும் போல இருக்க மாட்டேன். அப்புறம் டேய் பொறுக்கி, அறிவு இருக்கடா உனக்கு?
அப்புறம்
உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாது.
அவ்வளோதானா?
உனக்கு இத்தனை நாள் சும்மா விட்டுருந்தேன்ல, அதான். இரு உன்னை.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இப்போ தானே சொன்னேன் ஃபெஸ்டிவலாக இருக்குது, பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வச்சுக்கலான்னு. அப்படியே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கு நீ தானே சொன்ன, அதனால இப்போ பொங்கல் சாப்பிடலாம் என்ன, அப்புறமா நம்ம சண்டே கண்டினியூ பண்ணலாம். எனக்கும் அதான் வேணும். ஏன்னா மேடம் சண்டே இருக்கும்போது தான் எனக்கு உன் மேலே அதிகமாக அதிகமாக லவ் வருது. ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம எப்பயும் போலயே.
எப்பயும் போல என்ன? என்ன 10 நிமிஷத்துக்கு? நான் பாட்டுக்கு நான் உண்டிய வேற ஒன்று தானே இருக்கேன். எதுக்கு தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? நீங்கள் வேற நான் வேணா ஆகிப்போச்சு. ஸோ உங்களுக்கு எனக்கும் எதுவும் கிடையாது. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
அதெல்லாம் நல்லாவே புரியுது. அது ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் வேற நான் வேற இல்லாமல் எப்பவும் போலயே ஜீவிக்குள்ளே சந்தியா இருக்கா, சந்தியாக்குள்ளே ஜீவி தான் இருக்கா அப்படின்னு ஒன்றே ஒன்று.
வாட்?
ஓ, இவ்வளோ நேரம் மேடம் புரியலையா? இப்போ தான் புரிஞ்சுதா? புரிஞ்சிருச்சுல்ல?
என்ன என்ன பழைய சந்தியாவை நினச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் அப்போவே முடிஞ்சிருச்சு. இப்போ ஏதாவது பண்ணுங்க, நான் எல்லாரும் கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி விட்டுருவேன்.
பொங்கல்.
ஹலோ, சொல்கிறது காதில் கேட்குதா இல்லையா?
பொங்கல் சாப்பிட்றதுக்குலாம் இவ்வளோ கோவப்படுற? இன்னைக்கு பொங்கல் தானே, ஸோ பொங்கல் சாப்பிடலாம்.
நோ ஜிவி, பழைய சந்தியாவை நினச்சிட்டு இருக்கீங்க. நான் கண்டிப்பாக எல்லாரையும் கட்டி கூப்பிடுவேன்.
பொங்கல் எப்படி, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரா இல்லை அன்னைக்கு நான் செலக்ட் பண்ணி கொடுத்த?
பொறுக்கி.
<laughs> ரைட்டு, நான் என்ன நினச்சனோ அதை அப்படியே பண்ணுறேன். எனக்கு இப்போலாம் ஆங்கிரி மூட் சந்தியாவை தான் பிடிச்சிருக்கு தெரியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு கோப்பட்டு என்னை இம்ப்ரெஸ் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு இப்படி இருந்தால் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. 10 மினிட்ஸ்லாம் இல்லை, 20 மினிட்ஸ்க்கு நம்ம சண்டை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடலாமா?
சும்மா தான் சொல்லிட்டு இருப்பா. அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு நினச்சி தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க.
சாப்பிடலாமா?
டேய்,
எல்லாரும் சக்கரை பொங்கல் சாப்பிடணும்னு என்னை ஊசி போய் விட்டானுங்கடி. ஸோ என் மேலே எந்த தப்பும் கிடையாது. நான் தான் எல்லாரையும் ஃபஸ்ட் இருக்கணும். இப்போது நான் தான் லாஸ்ட்டாக. எனக்கு உரிமை இருக்குல்ல. ஸோ.
ஆட் அம்மா!
மேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலர். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி.